விடியாத இரவென்று எதுவுமில்லை, முடியாத துயரென்று எதுவுமில்லை, வடியாத வெள்ளம் என்று எதுவுமில்லை, வாழாத வாழ்க்கை என்று எதுவுமில்லை. அச்சம் அச்சம் இல்லை, இனி அடிமை எண்ணம் இல்லை, நம் காலம் இங்கே கூடி போச்சு, கண்ணீர் மிச்சமில்லையே. அச்சம் அச்சம் இல்லை, இனி அடிமை எண்ணம் இல்லை, நம் காலம் இங்கே கூடி போச்சு, கண்ணீர் மிச்சமில்லையே. காலம் மாறி போச்சு, நம் கண்ணீர் மாறி போச்சு, நாளை நல்ல நாளை என்ற நம்பிக்கை உண்டாச்சு. காலம் மாறி போச்சு, நம் கண்ணீர் மாறி போச்சு, நாளை நல்ல நாளை என்ற நம்பிக்கை உண்டாச்சு. ஏ அச்சம் அச்சம் இல்லை, இனி அடிமை எண்ணம் இல்லை, நம் காலம் இங்கே.
அவருடைய பெரியாருக்கு கிடைத்த வெற்றி. அவர்களுக்கு பேசுவதற்கு அனுமதியை, எல்லாவற்றுக்கும் அனுமதியை தந்தவர்கள் நாம். ஆனால் இன்றைக்கு நான் பேச, நாம் பேச அனுமதி தருவதும் கனிமொழி. இதுதான் தந்தை பெரியாருக்கு கிடைத்த வெற்றி. நன்றி, வணக்கம்.
கருத்துக்கள் அனைத்தும் எப்படி யாரிடம் சேர்க்க வேண்டும் என்பதை தெரிந்து தெளிவோடு அனைவரிடம் எளிய முறையில் சேர்க்கின்ற வகையில் நமது சகோதரிகள் அனைவரும் சிறப்பாக பணியாற்ற செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு உங்களின் சார்பாக என்னுடைய சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த வலு கழகத்துடைய ஆட்சிக்கும் தந்தை பெரியார் அவர்களும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் அவரோடு இணைந்து பல திராவிட தலைவர்களுடைய உழைப்புக்கு இன்று மீண்டும் ஒரு அங்கீகாரம் கிடைத்துக் கொண்டிருக்கின்றது என்பதை மட்டும் இந்த நேரத்தில் தெரிவித்து மீண்டும் மீண்டும் வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்னைக்கு கூட ஒன்றும் இல்லை, நம்ம ஸ்டாலின் குணசேகரன் ஒரு இடத்துல பார்த்து சென்னையில் இன்னொரு விஐபி இருந்தாங்க. இங்கே ஈரோடு கிடைச்ச இரண்டாவது பெருமைங்க நான் சொன்னேன். ஒரு சந்தோஷம், நம்ம ஊருக்காரரு நம்ம புகழ் பெற்றிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்துறோம். அந்த மாதிரி நம்மனால நாங்களும் சும்மா வாய் சொல்ல வீரர்களாக தான் இருந்தோம். மைக்கை கொடுத்து ரெண்டு வேலை வேலையில் பேசுவோம், வேற ஒன்றும் எங்களுக்கு பணம் தெரியாது. ஆனால் பெண்கள் நல்ல கருத்துக்களை இப்படி கொண்டு போய் சமூக வலைத்தளம் மூலம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. உங்கள் பணி தொடர வேண்டும். அப்புறம் மற்றபடி உங்களுக்கு அந்த விமர்சனங்கள் ஏதாவது வந்ததுன்னா உங்களுக்கு எந்த ஆபத்து வந்தாலும் திமுக நாங்கள் துணை நிற்போம்.
ஒரு விஷயம் தானுங்க, நீங்க ஏன் டாக்டரே தான் படிக்கணுமான்னு நடிகர் விஜய் கேட்கிறார்.
ஊரை கூட்டி பொது வழியில கல் இறக்கலாம் வாங்கன்னு சொல்லி சீமான் அழைக்கிறார். அதே சீமான் ஆடு மாடு மேய்க்கிறத அரசு வேலையாக்குவேன் நான் ஆட்சிக்கு வந்தால் அப்படின்னு சொல்றார்.
பெருந்தொண்டு செய்த திராவிட இயக்கத்திற்கு.
ஆடு மாடு மேய்க்கலாம் வாங்கன்னு சொல்றார். இவங்களோட வேலை என்ன அப்படின்னா, நம்முடைய சங் பரிவார் குரூப் இவங்களெல்லாம் ஏஜென்ட்டா வச்சிருக்கு. எப்படியாவது இந்த தமிழ் மண்ணில் இருக்கக்கூடிய பிள்ளைங்க படிச்சு வெளியில எல்லாம் வேலைக்கு போயிட்டாங்க, இவங்களை திரும்ப குலத்தொழிலுக்கே கூட்டிட்டு வர்றதுதான் உங்களுக்கான வேலைன்னு அவங்களை எல்லாம் ஏஜென்ட்டா அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அதுல இந்த பிரைம் ஏஜென்ட் அப்படிங்கிறது அதிமுக. அண்ணாவை கட்சியினுடைய பெயர்ல தாங்கி இருக்கக்கூடியவர்கள் முருகன் மத மாநாட்டுக்கு போய் முன்வரிசையில முண்டி அடித்து உட்கார்றாங்க. ஆர் எஸ் எஸ் இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழாவில் முண்டி அடித்து போய் முன்வரிசையில உட்காரும் பொழுது நாம திராவிட மாடல் நாயகர் மாண்புமிகு தளபதி அவர்களினுடைய திராவிட மாடல் அரசின் சாதனைகளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதுக்கு இணையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் இருபதுகளில் நாம் என்ன மாதிரி இருந்தோம் அப்படிங்கிற விஷயத்தை இளையோருக்கு கடத்துறது அவசியம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல இந்த சங் பரிவார் குரூப் எவ்வளவு வேகமா வீரியத்தோடு மதத்தை முன்னிறுத்தி நம்மளை அடிமைப்படுத்தணும்னு வந்தாங்களோ அதே வீரியத்தோடு இப்ப அவங்க நமக்கு இருக்கக்கூடிய எல்லா எதிரிகளையும் ஒன்றிணைச்சிருக்காங்க. எதை கொடுத்தாவது இங்கே தமிழ்நாட்டுல திராவிட இயக்கம் சார்ந்த கொள்கைகளை அப்புறப்படுத்தணுங்கிறதுல அவர்கள் வேகமாக இருக்கும் பொழுது நம்முடைய பணி அதை காட்டிலும் வேகமாக இருக்கணும். அப்படிங்கிறனாலதான் அந்த பழையதை ஏன் சொல்றோம்.
என்னன்னா இன்னைக்கு அன்னைக்கு வந்து அந்த அந்த காலகட்டத்தில் நாடகங்கள் வாயிலாகவும் திரைப்படங்கள் வாயிலாகவும்லாம் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் இந்த தமிழ்நாட்டை மேல் நோக்கி கொண்டு வர வேண்டும், தமிழ்நாட்டில் இருக்கின்ற மக்களை எல்லாம் மிக பேர தந்தை பெரியார் அவர்கள் என்ன நினைத்தாரோ அவர் என்ன எண்ணினாரோ அந்த எல்லைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக அவர்கள் உழைத்தார்கள். ஆனால் இன்றைக்கு சூழ்நிலைகள் மாறிவிட்டது. இந்த நவீன காலத்திலே அறிவியல் வளர்ந்திருக்கின்ற நிலையில இன்றைக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் நமக்கு கிடைத்திருக்கிறது. என்னன்னா இந்த செல்போன். முதல்ல இந்த செல்போன் வருகின்ற பொழுது இது இவ்வளவு பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை எல்லோரிடத்திலும் உருவாக்கும் என்ற எண்ணம் நமக்கெல்லாம் தெரியாது, நம்மளும் தெரியல. ஆனால் இன்றைக்கு இந்த செல்போன் என்பது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உருவாக்கி இருக்கிறது. இந்த செல்போன் வச்சிருக்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா நான் உட்பட கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு இருக்க முடியாது. சும்மா இப்படி உட்காந்துருந்தோம்னா பக்கத்தில் யாரும் பேசுனா பேசுவோம், இல்லைன்னா மறுபடியும் இந்த ஃபோன் கைக்கு போயிடும். அதாவது அதில் வருகின்ற செய்திகள் நமக்கு உகந்த செய்தியா இல்லாத செய்தியா அது ரெண்டாவது. ஆனால் அதில் வருகின்ற செய்திகளை பார்க்க வேண்டும் என்கின்ற மனநிலையை இன்றைக்கு நமக்கு செல்போன் உருவாக்கி இருக்கு. அதை இவர்கள் மிகச் சரியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்காக இவர்களுக்கு என்னுடைய
தொழில்முறை பேச்சாளர் அல்ல, கழகத்தை கழகத்தோட பேச்சாளர் கிடையாது, நான் தொழில்முறை பேச்சாளரும் கிடையாது.
அடிப்படையில் நம்ம ஃபீல்டு ஒர்க்கர் தான். அண்ணன் ச- அண்ணனுக்கு தெரியும். இப்போ வரையில கூட அண்ணன் சொல்லிட்டு இருந்தார், நம்ம சந்திரகுமார் அண்ணன்ட்ட சொல்லிட்டு இருந்தார், ஒரு பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே கிளைக்கழக தேர்தல் நடத்துறதுக்கு ஆணையாளராக வந்திருந்தார் அப்துல்லா அப்படின்னு. இங்கே வந்து ஒரு நாற்பது நாள் தங்கியிருந்தேன். அது மாதிரி புதுக்கோட்டை மாவட்டத்துக்குள்ளே ஒரு செக்கு மாடு மாதிரி அங்கனக்குள்ளே சுற்றிட்டு திரியிற ஆள் தான். காலைல கல்யாணம் காட்சி நல்லது கெட்டது இப்படி போயிட்டு இருக்கிற ஆள் தானே ஒழிய நம்ம ஒன்றும் பெரிய ஒரு தொழில்முறை பேச்சாளரோ இல்லை தலைமை கழக பேச்சாளரோ இந்த மாதிரி இல்லாதனால வெளி மாவட்டங்களுக்கான நிகழ்ச்சிகளை பெரும்பாலும் தவிர்க்கிறது. அன்போட அன்பின் காரணமாக சில பேர்கிட்ட ஒத்துக்கிட்டாதான். சரி, போன வருஷம் தானே போனோம், என்ன திரும்பவும் அங்கேயா அப்படின்னு ஒரு நிமிஷம் எனக்கு யோசனை வந்துச்சு. அப்புறம் தான் எனக்கு மனசில் பட்டுச்சு, போன வாட்டி கனிமொழி எம்பியை கூப்பிட்டுச்சு, இந்த வாட்டி அண்ணனை கூப்பிடுது. ஏன்னா என்னோட எம்பி பதவி காலம் முடிஞ்சிச்சு. ஜூலை இருபத்தி நாலோட என்னோட எம்பி காலம் முடியுது.
இல்ல, மத்திய அரசு வந்து மாநில அரசு படிக்க அனுப்புறாங்க.
தலைவர் முடிவு, பதவி காலம் முடிஞ்சிருச்சு. அப்போ என்னுடைய இடத்திற்கு ம- இன்னும் ஒருவர் கூட தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டார். டெக்னிக்கலாக பார்த்தா இப்போ எம்பி ஆனால் எம்பி இல்லை அப்படிங்கிற மாதிரி தான். அப்போ இப்போ எம்பியை எல்லாரும் கூப்பிடுவாங்க. சரி, நம்ம வீட்டு விசேஷம் எம்பி வந்தால் ஒரு பெருமையாக இருக்கும், நம்ம கடையை எம்பி வந்து திறந்து வச்சா பெருமையாக இருக்கும்னு அப்துல்லாவை கூப்பிட மாட்டாங்க, எம்பியை தான் கூப்பிடுவாங்க. அது நமக்கும் புரியும். அப்போ இப்போ கூப்பிடுறது அண்ணனை கூப்பிடுது அப்படின்னு டக்குன்னு எனக்கு ஒரு நிமிஷம் அந்த யோசனை வந்துச்சு. போன வருஷம் எம்பியை கூப்பிடுது, இந்த வருஷம் அண்ணனை கூப்பிடுது, தவிர்க்க வேண்டாம், போயிட்டு வந்துடுவோம். அதனால தான் இவ்வளோ நேரம் நெருக்கடிகளுக்கு மத்தியிலையும் வந்ததுக்கான காரணம் அதுதான். அண்ணனை கூப்பிட்டதுனால தான் வரல, எம்பியை கூப்பிட்டதுனால வரல. அதே போல் பேசும்போது கனிமொழி இந்த கூட்டம் இருக்கிறத பற்றி சொன்னிச்சு. நிறைய பேர் இருந்தால் தான் உற்சாகம், கூட்டம் இருக்கணும். என்னை பொறுத்தவரையில் எண்ணிக்கை முக்கியம் இல்லை, என்ன பேசுகிறோங்கிறது தான் முக்கியம். என்ன பேசுகிறோம், யாருக்காக பேசுகிறோங்கிறது தான் முக்கியம். நிறைய இடங்கள்ல கூட நான் சொல்லுவேன், ஒரு கிறிஸ்துவ மத தத்துவத்தை முத முதல்ல இயேசு பேசல யார்கிட்ட பேசியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? வீட்டில் இருக்கிற யாராவது ஒரே ஒரு ஆள்கிட்ட தான் பேசியிருப்பார். நபிகள் நாயகம் யார்கிட்ட பேசியிருப்பார்? பொண்டாட்டிகிட்ட பேசியிருப்பார். அந்த அம்மா தான் வேற வழி இல்லாமல் கேட்டுட்டு இருந்திருக்கோம். அப்புறம் தான் ஊரில் இருக்கிறவன் கேட்க ஆரம்பிச்சிருப்பான். அதே மாதிரி யாராக இருந்தாலுமே முதல்ல யாரோ பெரியாரே யார்கிட்ட பேசியிருப்பார், பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட சொல்லி பார்த்துருப்பார், அப்புறம் தான் வீதியில் சொல்ல பார்த்துருப்பார். இன்றைக்கு அவர் ஊரில் சொன்னது இன்றைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக சொல்கிற அளவுக்கு இருக்கு. என்ன சொல்கிறோம், அதுவும் இன்றைக்கு காலங்கள் மாறிய பிறகு, இந்த சமூக ஊடகங்கள் வந்ததுக்கு பிறகு எண்ணிக்கையை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ கனிமொழிக்கு நான் ஒரு அது தெரிஞ்சுக்க வேணுங்கிறதுக்காகவே, அதோட இனிமேல் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை, இயக்கப்பட வேண்டியது இல்லைங்கிறதுக்காகவே நான் சொல்கிறேன்.